ஐயா நபி, நீ அடிச்ச பாத்தியா அடி, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நபியோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. கடைசி ஓவர்ல மட்டும் மனுஷன் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அவர்னாலதான் ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு டார்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கான்ஃபிடென்ட்டா பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கு ஆரம்பத்திலே அதிர்ச்சி தர மாதிரி நுவான் துசாரா அவரோட ரெண்டாவது ஓவர்ல குர்பாஸோட விக்கெட் எடுத்தாரு. அந்த ஓவர்ல அவரோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல கரீம் ஜனத்தோட விக்கெட்டே எடுத்தாருங்க. இதோட நிறுத்தாம நான் செதிக்குல ஆட்டலோட விக்கெட்டே எடுப்பேன் அப்படின்னு சொல்லி செதிக்குல ஆட்டலோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. இது போக சமீரா சனாக்கான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அவங்களோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதனால ஒரு கட்டத்துல ஆப்கானிஸ்தானுக்கு மாத்தி மாத்தி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் ரஷீத் கான் நம்பிக்கை தர மாதிரி மனசை அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாருங்க. அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது உன்னோட சோழியை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நுவான் துசாரா ரஷீத் கானையும் போல்ட் ஆக்கிட்டாருங்க. அவ்வளவுதான், நூத்தி பதினேழு ரன்னுக்கே ஏழு விக்கெட் போயிருச்சு. இனி ஆப்கானிஸ்தான் வந்து கரை சேர்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கம்மியான டார்கெட்டை தான் எடுக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா நபி இருந்துகிட்டு நான் களத்துல இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுல, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் அதிரடி காட்டினாரு பாருங்க. சிக்ஸ் போர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டை கிளப்பிட்டாருங்க. இதுல கடைசி ஓவர்ல நான் அடிக்கிறது எல்லாமே சிக்ஸா தான் இருக்குன்னு சொல்லி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு சிக்ஸ் அடிச்சு பட்டை கிளப்பிட்டாரு. இதனால ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே ஆப்கானிஸ்தான் இந்த அளவுக்கு ஸ்கோர் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நபி தாங்க. அவர் தான் நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பியிருக்காரு. அவர் மட்டும் இன்னைக்கு கை கொடுக்கல அப்படின்னா ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். இப்ப ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு டார்கெட் எடுத்தனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஹாங்காங் கிட்டே கொஞ்சம் திணறினாங்க. ஸ்டார்டிங்ல மாத்தி மாத்தி விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்தாங்க. அது மாதிரி ஆப்கானிஸ்தான் கிட்டே பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க இந்த மேட்சை வின் பண்றாங்களோ இல்லையோ எப்படியாவது கஷ்டப்பட்டு நூத்தி மூணு ரன் வந்து எடுத்துடணுங்க. அந்த மாதிரி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த மேட்சை தோத்தா கூட சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆயிருவாங்க. ஒருவேளை நூத்தி மூணு ரன் எடுக்கல அப்படின்னா தான் ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா எப்படியாவது ஸ்ரீலங்கா ஜெயிக்கணும், அப்பதான் நாங்க சூப்பர் ஃபோருக்கு போக முடியும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் இந்த மேட்சை கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யார் இந்த மேட்ச்ல வந்து ஜெயிச்சு யார் சூப்பர் ஃபோருக்கு போறா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தானோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.